Hello everyone, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது another day in my life. And மார்னிங்லேருந்து நேதி vlog எடுக்கவே இல்லை. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நான் பிஜி கிளம்புறேன். ஸோ அதனால் ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங்கில் நேதி இருக்கிறேன். அண்ட் யா, கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் வீட்டிலே இருந்துட்டேன், பிஜி போகாமல், ஆஃபீஸ் போகாமல். பட் இப்போது போய் தான் ஆகணும் சுச்சுவேஷன். அதனால எனக்கு எப்படி இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது. நான் எங்கள் வீட்டில் இருக்கும் பட்சத்தில் நான் பிஜியில் இருந்தெல்லாம் படிக்கிறது அதெல்லாம் கிடையாது. ஸோ என்னுடைய லைஃப்லேயே இந்த தேர்ட்டி இயர்ஸில் இப்போ தான் பிஜி போயிருக்கிறது, தனியாக ஸ்டே பண்ணுறது அதெல்லாம் இருக்கா, அது எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், பிடிக்காது first of all. And even வீட்டில் தனியாக இருக்க சொல்லுங்கள், நான் இருந்துருவேன். பட் என்னோடய வீடாக இருக்கட்டும், இல்லைன்னா வேறு ஒரு ரெண்டட் வீடுனாலும் ஓகே, நம்ம வீடுங்கிற ஒரு ஒரு ஃபீல் வந்துடும். பட் இது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல். எனக்கு அது போகணுன்னாலே இதாக இருக்கும். காலையிலேருந்து என் ஃபேஸ் தான் இருந்தது. பட் இப்போ ஓகே, நம்ம போய் தான் ஆகணும், வேறு என்ன இது ரெண்டு நாள் இங்கே இருக்க டூ ஹவர்ஸில் ட்ரிவேண்ட்ரம் கலக்கட்டும், அதுக்கு போய் இவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. போயிட்டு அப்படியே வீட்டுக்கு வரணும்னு தோணுச்சுன்னா வீட்டுக்கு கிளம்பி வந்து டூ ஹவர்ஸில் வரப்போகிறேன். ஸோ அதனால் மனதை ஓரளவுக்கு திடப்படுத்திட்டு இப்போ vlog எடுக்கிறேன். அண்ட் காலையில் அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்க்கு சத்து மாவு, அதுக்கப்புறமா லன்ச்சில் இன்றைக்கி மட்டன் ப்ரிப்பேர் பண்ணோம். ஆல்ரெடி அது மாதிரி வீடியோஸ் ரொம்ப இருந்ததுனால நான் vlog எடுக்கலை. அண்ட் மனப்பக்குவமும் இல்லை vlog எடுக்கிற அளவுக்கு. அண்ட் then எனக்கு நான் பிடிச்ச மாதிரி இன்றைக்கி ரைஸ், ரசம், டால், அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு ஜீரகம் ரொம்ப போட்டு பண்ணுவேன். அது கொஞ்சம் நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருக்கும். அது இதெல்லாம் எனக்கு பிடிச்ச டிஷ் ப்ரிப்பேர் பண்ணி நானும் சாப்பிட்டேன். அண்ட் அவங்களுக்கு பிடிச்ச டிஷ் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தேன். எனக்கு பிடிச்ச டிஷ்ஷாக இருந்தால் டின்னருக்கும் அதுதான். ஸோ அதனால எனக்கு டின்னருக்கு அகெயின் இதே ரைஸ், தால், ரசம், அந்த உருளைக்கிழங்கு இதெல்லாம் வச்சுருக்கேன். அண்ட் அவங்க ரெண்டு பேருக்கும் ஆப்வியஸ்லி மட்டன் இருக்கும், தோசை ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணும். ஸோ அண்ட் இப்போ என்ன vlog எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸ் போகிறோம். எஸ், எப்பவுமே ரிலையன்ஸ்னு சொல்லிட்டு அதுதான் வாயில் வருது. பட் இன்றைக்கி ரிலையன்ஸ் போகலை, நம்ம மேக்ஸ் போகிறோம். மேக்ஸில் அவங்களுக்கு கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண வேண்டியது இருக்குது. Now I have some basic essential makeup. So அதை தான் பண்ண போகிறோம். ஸோ இன்னைக்கு ஃபவுண்டேஷன் எதுவும் கிடையாது, இங்கே இருக்கிற மேக்ஸுக்கு போகிறோம். அதனால ஜஸ்ட் கொஞ்சமாக பவுடர் அப்ளை பண்ணுறேன். இப்போ அடுத்து லிப்ஸ்டிக். ஸோ இன்றைக்கி ஐ ஐ மேக்கப் எதுவும் பண்ணலை, லிப்ஸ்டிக் மட்டும் போதும். டன், மேக்கப் முடிஞ்சது. பேக்கிங் பண்ணணும்னு சொன்னது க்ளோத்ஸ் மட்டும் இல்லை, என்னுடைய பேசிக் எசென்ஷியல் அகெயின் இந்த மாதிரி மேக்கப், ஸ்கின் கேர் எல்லாத்தையுமே ரெடி பண்ணணும். அங்கே எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் ஆச்சுல நான் போய், அதனால எல்லாத்தையுமே வெக்கேட் பண்ணிட்டு தான் வந்திருந்தேன். லைக் ஒரு சில விஷயங்கள் அங்கே இருக்கலாம், பட் எல்லாமே நான் இப்போ இந்த டைம் கேரி பண்ணணும். இப்போ எங்கேயாவது வெக்கேஷன் போகிறேன்னா ஃபோர் டேஸ் பிஃபோரே நான் பேக்கிங்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவேன், vlog எடுப்பேன், எல்லாம் பண்ணுவேன். பட் இது டூர் இல்லை ஒர்க் அப்படின்னு நினைக்கும்ல, பண்ணலாம் பண்ணலாம் மண்டே மார்னிங்கே பண்ணலாம்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். ஸோ யா, இப்போ மேக்ஸ் போவோம், ஷாப்பிங் பண்ணுவோம், மைண்டை டைவர்ட் பண்ணுவோம். அண்ட் வாட்ச் கேட்ட மறந்துட்டேன், ஸோ வாட்ச் வேர் பண்ணுவோம். அண்ட் நான் இப்போ அடுத்த மேக்ஸ் ரீச் ஆனதுக்கப்புறம் vlog continue பண்ணுறேன். பாய். ஒன்று மறந்துட்டேன், சாக்லேட். ஸோ சாக்லேட் வந்து கிஃப்டாக வந்திருந்தது. போஸ்ட் லஞ்ச் ஒரு ஸ்வீட் சாப்பிட்றது பிடிக்கும்னு சொல்லுவேன்ல, அதுக்காக எடுத்து வச்சுருந்தேன், மறந்துட்டேன். சாக்லேட். மேக்ஸ் வந்தாச்சு. ஸோ அவங்க டூ வீலர் பார்க் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம போவோம். ஆக்சுவலி சாருக்கு மட்டும்தான் ஷாப்பிங், நீதி உமன் செக்ஷன் போக கூட மாட்டேன். நான் சொல்கிறேன், இன்றைக்கி உங்களுக்கு மட்டும்தான் ஷாப்பிங். நான் அந்த சைடு கூட உமன்ஸ் செக்ஷன் கூட போக மாட்டேன். என்னமாக்கா,
இப்போ கீழே இருந்து மேலே லிஃப்ட் இல்லை, இந்த சைடோட தானடா மேலே போகணும்.
நான் எங்கேயும் பார்க்க மாட்டேன், கண்ணை மூடிட்டே நடக்கிறேன். சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நிற்கவே, சாரி கிரவுண்ட் ஃப்ளோரில் நிற்கவே இல்லை. டேரெக்டாக இப்போ first floor billing counter and kids wear, அதுக்கப்புறம் தான் மென்ஸ் வேர். ஸோ ஸ்டெப்ஸ்லேயே போகிறோம். வந்தாச்சு. அத்தான் இதே மாதிரி பார்க்குறீங்களா? குர்த்திஸ்
வேண்டாம், இருக்குல்ல டுவெண்ட்டி
பிளென்ட்டியாக இருக்கா? எங்கள் ரீஅரேஞ்ச்மெண்ட் அடிக்கடி பண்ணுவாங்க. நாங்கள் எதிர்பார்த்து வர்றது இங்கே இருக்குது, this one. அத்தா நான் சொன்னது இதுதான். சரி மாமா, Basic T-shirts one ninety nine. ம் இது செட் ஆகுற மாதிரி இல்லையே வந்து இவ்வளோ நேரத்தில். ம் இந்த பேண்ட்ஸ் தான் இப்போ ஃபைனலைஸ் ஆகிட்டுருக்கு. அது கூட மேட்ச் பண்ணுற டிஷர்ட்ஸ் அதுக்கப்புறம் பார்க்கணும்.
ட்ரிபிள் நைனு, இது ரெண்டு ட்ரிபிள் நைனு.
இன்னும் ஒன்று. ஒரு வழியாக ஜீன்ஸ் ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து இப்போது டிஷர்ட்ஸ் அண்ட் ஷர்ட்ஸ் பார்த்துட்ருக்கோம். ட்ரையல் ரூமுக்கு வெளியில் உட்காந்துருக்கேன், சார் வர்றதுக்காக வெயிட்டிங் வெயிட்டிங் வெயிட்டிங். இதெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணியாச்சு. இங்கே வந்து ஏதாவது பார்க்குறீங்களா அத்தா?
ஒரு வழியாக ஷாப்பிங் முடிஞ்சது. இப்போ பில்லிங் செக்டர் போயிட்டுருக்கோம். சாரோட பில்லிங் முடிஞ்சது. ஸோ இப்போ சும்மா ஜஸ்ட் ஓவர் வியூ மட்டும் பார்க்கலான்னு வந்திருக்கேன். பட் ஃபுட் வேர்ஸ்லாம் நல்லாயிருக்கும். இதுதான் நான் சொன்னேன் மக்கா, எனக்கு
பார்.
இதை பிடிக்க
விடு.
பிடிச்சிட்டிங்களா? பரவாயில்லையே. இந்த ஷேட் நல்லா இருக்கா?
ம்.
மேக்ஸில் ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்து கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி ஏதோ ட்ரை பண்ணால் ஆனால் ஏதோ வந்திருக்கு, பரவாயில்ல. போடுறதுல எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது, சும்மா வீட்டுக்கு முன்னாடி கோலம் இருக்கணும், அதனால கோலம் போடுவேன். அண்ட் யா ஸோ இப்போது அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் packing. Hello everyone, I'm back. So இப்போது கோலம் போட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அவங்க கூட வந்து பேசிகிட்டு இருந்தேன். பேசி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக பசிச்சது. ஏன்னா மேக்ஸில் சுற்றி சுற்றி வந்தோம் இல்லையா, பசிக்கும். ஏன்னா நான் டுவெல் தேர்ட்டிக்கு லன்ச் முடிச்சிட்டேன். ஸோ டைம் அப்போது சாப்பிட முடிச்சல ஃபைவ் ஓ கிளாக். ஸோ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அதனால பசி. அதனால என்னுடைய ஃபேவரட் மெனுவை மறுபடியும் ரிப்பீட் பண்ணிவிட்டு இப்போது ஏன்டா சாப்பிட்டோன்னு உட்காந்துருக்கேன். ஏன்னா பேக்கிங் இப்போ கண்டிப்பாக என்னால் பண்ண முடியாது, தூக்கம் வருது. ஒரு half an hour to one hour சின்ன குவிக்காக நேப் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக எனர்ஜெட்டிக்காக பேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அண்டு நான் வந்து ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ணணும். இங்கேருந்து கலக்கோட்டம் போயிட்டு அங்கேருந்து என்னுடைய பிஜியில் பேக்கை வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் ஆஃபீஸ் போக முடியும். ஸோ பொதுவாகவே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் பிஜி போகிறேன்னா ரொம்ப ஹெவியான திங்ஸ்லாம் கேரி பண்ண மாட்டேன். லைக் வாட்டர் பாட்டில் அங்கேயே வாங்கிப்பேன். ஃப்ரூட்ஸ் மட்டும் கொஞ்சம் எங்கேருந்து கேரி பண்ணுவேன். அது இன்றைக்கி ராத்திரி நாங்கள் போய் வாங்கிட்டு வருவோம். அண்ட் அது தவிர அஞ்சு நாளைக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ், அதுக்கப்புறமா கொஞ்சம் basic essential skin care and makeup அங்கே ஒரு செட்டு வச்சுருந்தேன். பட் இப்போ அங்கே இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. வெயிட் நான் தான் கேரி பண்ணணும். நம்ம நாகர்கோயிலில் ஸ்டெப்ஸ் ஏறி இறங்க வேண்டியது இருக்காது, பட் கலக்கோட்டம்ல கண்டிப்பாக ஏறி இறங்கணும், அதுக்கப்புறம் நடக்கணும். அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட்லி நான் என்றைக்கெல்லாம் ஆஃபீஸ் போகிறேனோ அன்றைக்குள்ள டேஸ்லலாம் டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ணிடுவேன். ஆஃபீஸ்க்கு நடந்து போகணும், அங்கே கேம்பஸ்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கணும். அண்ட் அதுக்கப்புறம் ரிட்டன் நடந்து பிஜிக்கு வரணும். ஸோ இது வந்து எனக்கு டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் ஈஸியாக அச்சீவ் பண்ணுறது. அதை தவிர ஏதாவது கால்ஸ் ஆன்சர் பண்ணேன்னா, நடந்துக்கிட்டே பேசிகிட்டு இருந்தேன்னா ஆப்வியஸ்லி டுவெல் தௌசண்ட் வரைக்கும் நான் போயிருக்கு. அந்த ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. இங்கே வாக்கிங் போகணும்னு நினைக்கிறேன், அது நடந்த மாதிரி இல்லை. அங்கே நடந்து பழகிட்டேன்னா அதுக்கப்புறம் இங்கே வாக்கிங் போகிறது ஈஸியாக இருக்கும். காதில் ஏன் ஏர்போர்ட்ஸ் வச்சுருக்கேன்னா கொஞ்சம் வீ பவர் கட் நான் ஒரு வீடியோ எடிட் பண்ணலாம்னு நினச்சேன், பட் அதுக்கு வாய்ப்பு இல்லை. அண்ட் மேக்ஸில் என்ன ஷாப் பண்ணுங்கிறத நான் இன்றைக்குள்ள வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறேன். இன்கேஸ் முடியாத பட்சத்தில் நாளைக்கு ஒரு செப்பரேட் ஹால் வீடியோவாக க்ரியேட் பண்ணுறேன். ரொம்ப இல்லை, எனக்கு கொஞ்சம் தான் வாங்கினேன், அவங்களுக்கு கொஞ்சம் வாங்கினாங்க. நான் வாங்க வேண்டாம்னு நினச்சேன், பட் ஒரு ஆஃபர் இருந்தது, அதனால் வாங்கினோம்.
இப்போ ரெஸ்ட் எடுக்கிறேன். பை பை. பேசினா பேசிகிட்டே இருப்பேன். பாய் பாய் பாய். நான் கேரி பண்ண போகிற ஐட்டம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுதான் நாளைக்கு வேர் பண்ணிட்டு போகிறேன்னா ம Tuesday, Wednesday, Thursday, again Friday. So outfit check done. So இது ரெண்டும் இதுக்கு பேர் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் majority of the work is done. So இவ்வளோ தான் க்ளோத்ஸ் நான் கேரி பண்ண போகிறது. ஆக்சுவலி கேரி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். எஸ், இவ்வளோ மட்டும்தான் கேரி பண்ண போகிறேன். நான் பிஜிக்கு கேரி பண்ணுறது இந்த ஒரே ஒரு பேக் மட்டும்தான். இது கூட லேப்டாப் பேக் இருக்கும். எது கொண்டு போகணுன்னாலும் இந்த பேக்கில் மட்டும்தான். இதுக்கு மேலே வெயிட் என்னால் தூக்கிட்டு போக முடியாது. ஸோ அதனால் இதுக்குள்ளே நம்ம எதெல்லாம் ஃபிட் பண்ணுறோமோ அது மட்டும்தான். அண்ட் இதுக்குள்ளே ஒரு அடிஷ்னல் பேக் எப்போவுமே உங்களுக்கு தெரியும், நான் பேகுக்குள்ளே பேக் வைக்கிற பர்சன். ஸோ அதனால் இந்த ஒரு இது லூலு ஹைப்பர் மார்க்கெட்டில் எதை பர்ச்சேஸ் பண்ணப்போ கிடச்சிது, மத்தலப் நாங்கள் வாங்கினோம். இதையும் எப்போவுமே ஸ்டாண்ட் பைக்கு வச்சுருப்பேன். இன்கேஸ் அடிஷ்னல் ஷூஸ் எடுத்துகிட்டு போகிறோம், இல்லை அடிஷ்னலாக ஏதாவது திங்ஸ் எடுத்துகிட்டு போகிறேன்னா அதை வைக்கிறதுக்காக இது இருக்கும்.